2024-25ல நீட் எக்ஸாம்ஸ்ல எவ்வளவு பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணாங்க, எவ்வளவு பேர் வந்து எக்ஸாம்ஸ் எழுதினாங்க, எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபை ஆனாங்க ஸ்டேட் வைஸ், அந்த தகவல் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என் பேர் கோவிந்தராஜ், RGR Academy சார்பா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி 2026ல கவர்மெண்ட் சீட்டு எடுத்தே ஆகணும்னு வெறித்தனமா இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆர்ஜிஆரோட ஸ்பெஷல் ரிப்பீட்டர்ஸ் பேட்ச் ஜாயின் பண்ணுங்க. இந்த ப்ரோக்ராம்ல உங்களுக்கு கவர்மெண்ட் சீட் எடுத்து கொடுக்கறதுக்கு எங்க டீம் வந்து பாத்தீங்கன்னா போக்கஸ்டா ரெடியா இருக்காங்க. நீங்க எங்களுடைய கோஆபரேட் பண்ணி நீங்க நாங்க சொல்றதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கவர்மெண்ட் சீட் அஷ்யூர்டு. அப்படி வரல அப்படின்னா நீங்க பே பண்ணக்கூடிய டியூஷன் ஃபீஸ் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தோட இந்த ப்ரோக்ராம் நடக்குது. இம்மிடியட்டா நீங்க ஜாயின் பண்ணணும்னா 8695186953 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க கோர்ஸ் ஜாயின் பண்ணி கிளாஸஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ரைட், நம்ம வீடியோக்கு போலாமா? எவ்வளவு பேர் அப்பியர் ஆனாங்க, எவ்வளவு பேர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்றத ஒவ்வொரு ஸ்டேட் வைஸும் பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் எடுத்துமே அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலண்ட்ஸ் லாஸ்ட் இயரை நம்ம கம்பேர் பண்றப்ப லாஸ்ட் இயர் வந்து பாத்தீங்கன்னா 1177 மாணவர்கள், 1177 ஸ்டூடெண்ட்ஸ் ரிஜிஸ்டர்ட். பட் இந்த வாட்டி பாத்தீங்கன்னா 961 ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார்ல வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ண கேண்டிடேட்டே கம்மி ஆயிட்டாங்க. தென் அப்பியர் ஆன கேண்டிடேட்டும் கம்மியா தான் இருப்பாங்க. 1122 பேர் அப்பியர் ஆயிருக்காங்க. பட் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 933 ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா அப்பியர்டு. தென் எவ்வளவு பேர் குவாலிஃபை ஆவாங்க? ஆல்மோஸ்ட் பாதி தான், 615. அப்ப 961ல ஆல்மோஸ்ட் 533 பேர். அந்த மாதிரி ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், அஸ்ஸாம், பீகார், சண்டிகர், தென் சத்தீஸ்கர், தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி, ஆமன் அண்ட் தியூ, டெல்லி. டெல்லியில எடுங்க, ஏன்னா டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் குவாலிஃபயர்ஸ் இருந்தாங்க. அதை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 68,131 மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க லாஸ்ட் இயர் 2024. அதுவே இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 63,046 பேர் தான் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 5000 பேர் டிராப் ஆயிருக்கு. அதுவே அப்பியர் ஆனவங்க 66,132 பேர் அப்பியர் ஆயிருக்காங்க. இந்த வருஷம் 61,199. பாஸ்ட் பர்சன்டேஜ் அப்படின்னு குவாலிஃபைனா 46,811 பேரு. இந்த வாட்டி வந்து 40,331 பேர் வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில இருந்து வந்திருக்காங்க. அப்ப டெல்லியில 68,000 பேரு, இந்த வருஷம் 63,000 பேரு. அவ்வளோ பேரு கம்மியா ரிஜிஸ்டர் பண்ணி கூட டாப் 100ல நிறைய பேர் வந்திருக்காங்க. ரைட்டா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோவா 5000 பேரு, இந்த வருஷமும் 5000 பேரு. குஜராத் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 88,000 பேரு, இந்த வருஷம் 81,000 பேரு. குவாலிஃபைடுன்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் குஜராத்ல 57,000 பேரு, இந்த வாட்டி 50,000 பேரு. ஹரியானா லாஸ்ட் இயர் 54, இந்த வருஷம் 57, இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க. ஹரியானால வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் ரிஜிஸ்டர்ட் கேண்டிடேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. 54,000, இந்த வாட்டி 57,000. லாஸ்ட் இயர் 34,274 தான் வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபைடு, இந்த வாட்டி 35,592 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்த ஸ்டேட்ஸ் எல்லாம் நம்ம கம்பேர் பண்றப்ப ஹரியானா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் இமாச்சல் பிரதேஷ் லாஸ்ட் இயர் 20,447, இந்த வருஷம் டிராப் ஆயிருக்காங்க. அதே போல நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீர் பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 48,000 registered candidate. But இந்த வருஷம் அகைன் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 50,957 கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. நிறைய இடத்துல டிராப் ஆயிருக்கு. பட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கிட்டத்தட்ட 2000 பேர் கிட்ட ஜாஸ்தியா இருக்கு. அகைன் குவாலிஃபைடு லாஸ்ட் இயர் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஆனா இந்த வருஷம் குவாலிஃபைடு கம்மியா இருக்கு. அப்பியர் ஆனது ஜாஸ்தி, ரிஜிஸ்டர் கேண்டிடேட் ஜாஸ்தி, அப்பியர் வந்து ஜாஸ்தி. பட் குவாலிஃபைடு லாஸ்ட் இயர் கம்பேர் பண்றப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல 24,545 இருக்கு. ஆனா இந்த வருஷம் 2415 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் குவாலிஃபை இருக்காங்க. அங்க ஒரு டிராப் ஒன்று இருக்கு. ஜார்க்கண்ட்ல வந்து லாஸ்ட் இயர் 37,000 ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வாட்டி அங்க ஒரு டிராப் இருக்கு, 36,000 தான் எழுதியிருக்காங்க. கர்நாடகால 1,51,148 மாணவர்கள் லாஸ்ட் இயர் என்ன பண்ணிருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் அகைன் கர்நாடகால ஒரு டிராப் இருக்கு, ஸ்லைட் டிராப். நான் 1,47,782 மாணவர்கள் தான் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கம்பேர் பண்றப்ப ஆல்மோஸ்ட் வந்து கர்நாடகால 1.55னா கிட்டத்தட்ட இது ஒரு 2, அது ஒரு 5, 7,000 மாணவர்கள் வந்து டிராப் ஆயிருக்கு. அதுவே வந்து பாஸ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 88,887 மாணவர்கள் குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்த வருஷம் 83,000, லாஸ்ட் இயர் கம்பேர் பண்றப்போ 5,000 மாணவர்கள் கம்மியா இருக்காங்க. Then Kerala again 1,44,000 students 811 registered last year. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 1,27,442. அகைன் இங்கே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 டிராப் இருக்கு. லாஸ்ட் இயர் 86,000 கிட்ட வந்து பாத்தீங்கன்னா குவாலிஃபைடு இருந்தது. இந்த வாட்டி 73 தான் வந்து குவாலிஃபைடு இருக்கு. கேரளால ஒரு டிராப் இருக்கு. தென் லட்சத்தீவை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் 331 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. 307 பேர் வந்து அப்பியர் ஆயிருக்காங்க. 181 குவாலிஃபை இருக்காங்க. இந்த வருஷம் அகைன் அங்கேயும் ஒரு டிராப் இருக்கு. 260 student registered, appear 236, 154 qualified. அந்த ரேஞ்சும் கம்மியா இருக்கு. தென் மத்திய பிரதேஷ்ல 1,30,000 பேர் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நீட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. பட் இந்த வருஷம் 2,48,201. அகைன் அங்கேயும் ஒரு டிராப் இருக்கு. தென் மகாராஷ்டிரா 2,82,000 ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் 2,48,000 நியர்லி இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 32,000 வந்து ஒரு டிராப் இருக்கு. தென் மணிப்பூர் 10,000 ஸ்டூடெண்ட்ஸ் லாஸ்ட் இயர் பண்ணிருக்காங்க. பட் இங்க வந்து ஒரு ஸ்லைட் ஹை ஆயிருக்கு, 10,967. இங்க 10,332 தான் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ரிஜிஸ்டர். இந்த வருஷம் 10,967, ஒரு ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்திருக்கு. தென் மேகாலயா வந்து பாத்தீங்கன்னா அகைன் வந்து பாத்தீங்கன்னா 4,000 ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்டர்ட். இந்த வருஷமும் அகைன் 4,068, ஒரு ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. தென் மிசோராம் 2,595 ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வாட்டியும் அகைன் 2,552, ஒரு 40 நம்பர் தான் கம்மியா இருக்கு. தென் நாகாலாந்தை பொறுத்த வரைக்கும் 3,668 ஸ்டூடெண்ட், இந்த வருஷம் அது ஒரு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, ஒரு 100 நம்பர் வந்து ஜாஸ்தியா இருக்கு. தென் ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் 66,369 student registered last year. இந்த வருஷம் ஒரு 5,000 வந்து டிராப் இருக்கு, 61,111 தான் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. தென் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் 6,461 student last year registered, 5,266 students தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன பண்ணிருக்காங்க, ரிஜிஸ்டர் ஆயிருக்காங்க. ஒரு ஸ்லைட் டிராப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1,200 ஸ்டூடெண்ட் வந்து பாண்டிச்சேரியில ஒரு டிராப் இருக்கு. அகைன் பஞ்சாப் 27,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் 29 ஒரு ஸ்லைட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. Then Rajasthan last year 1,78,756 student registered and appeared வந்து பாத்தீங்கன்னா 1,74,880 highest number தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. Then qualifier 1,21,166. But compared to last year, this year again Rajasthan increased. ஆனா என்னன்னாங்கன்னா ராஜஸ்தான்ல வந்து அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து காலி ஆயிட்டாங்க, அங்க வந்து ஹாஸ்டல்லாம் வெறுமனே இருக்கு, அங்க வந்து லாஸ்ட் இயர் கம்பேர் பண்றப்ப இந்த வருஷம் எழுதவே இல்லை அப்படின்னு ஒரு மாயையை கிரியேட் பண்ணாங்க. பட் எப்படி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஸ்டூடெண்டோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பசங்க படிக்கிறது கம்மி ஆயிட்டாங்க, ஆனா எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்காங்க. எப்படி ஆனாங்கன்றது தெரியல. 1,78,000, பட் இந்த வாட்டி 1,80,000, 2000 பேர் ஜாஸ்தி தான் இருக்காங்களே தவிர கம்மியாகல. ஆனா ரிப்போர்ட் எல்லாம் என்ன சொல்லுது, ராஜஸ்தான் வந்து கோட்டா வந்து வேக்கண்ட் ஆயிடுது, அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல்லாம் எதுவுமே இல்லை, அங்க இருக்கக்கூடிய நிறைய சொல்லி கொடுக்கக்கூடிய கோச்சிங் சென்டர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க நாங்க. ஆனா நம்பர்ஸ் இன்க்ரீஸ் 2000 சொல்றதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கு. என்னன்றதை அதை வாட்ச் பண்ணணும். Then Sikkim 1722 students last year, இந்த வருஷம் 1315 டிராப் ஆயிருக்கு. Then again our own state Tamil Nadu last year 1,58,449 students registered. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 1,40,158 ஸ்டூடெண்ட். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18,000 மாணவர்கள் லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் கம்மியா தான் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அகைன் அப்பியர் ஆனவங்களுக்கு பாத்தீங்கன்னா 1,52,919 வந்து பாத்தீங்கன்னா அப்பியர்டு லாஸ்ட் இயர். கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 6,000 பேர் எழுதல. பட் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 5,000 பேர் கிட்ட எழுதல எக்ஸாம்ஸ். லாஸ்ட் இயர் வந்து இந்த வருஷம் கம்பேர் பண்ணி பார்த்தா நான் 1,40க்கு 135 தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 5,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆப்சென்ட், எவ்ரி இயர் ஆப்சென்ட் இருக்க தான் செய்வாங்க. தென் குவாலிஃபைடு லிஸ்ட் பாத்தீங்கன்னா 89,198 லாஸ்ட் இயர், இந்த வருஷம் 76,181. இதையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்த்தா லாஸ்ட் இயருக்கு 13,000 பேர் டிஃபரன்ஸ் இருக்காங்க. 18,000 பேர் வந்து ரிஜிஸ்டர்ல டிஃபரன்ஸ் இருக்கு, குவாலிஃபைடு லிஸ்ட்ல வந்து ஒரு 13,000 பேர் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப 76,181 student qualified this year. அப்ப இந்த வருஷம் எவ்வளவு நம்மளுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க? 1,40,158 ஸ்டூடெண்ட் வந்து தமிழ்நாட்டுல ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. 1,35,715 ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்பியர்ட், அதுல 76,181 students qualified. Then Telangana 79,000 last year, இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா 72, அங்க ஒரு ஸ்லைட் டிராப் இருக்கு. 77 குவாலிஃபைடு, இந்த வருஷம் 70,000 70 வந்து பாத்தீங்கன்னா அப்பியர்டு, 77 வந்து லாஸ்ட் இயர். அப்ப 7,000 ஸ்டூடெண்ட் டிராப் ஆயிருக்கு. குவாலிஃபைடுன்னு பாத்தீங்கன்னா 47, இங்க 41, அங்கேயே ஒரு 6,000 ஸ்லைட் டிராப் இருக்கு. தென் திரிபுரா 5,000 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எழுதியிருக்காங்க, இந்த வாட்டியும் 5,000 ஒரு ஸ்லைட் டிராப், ஒரு 300 ஸ்டூடெண்ட்.
தென் வந்து உத்தரப்பிரதேஷ் 3,44,599 ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வருஷம் 3,41,000, அங்கே ஒரு 3,000 வந்து டிராப் இருக்கு. பாஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1,65,015 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வருஷம் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, குவாலிஃபை இருக்காங்க. பட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்றப்ப ஒரு ஸ்லைட் டிராப் இருந்தாலும் பாஸ் பர்சன்டேஜ் வந்து இங்க ஜாஸ்தி கொடுத்துருக்காங்க. 1,70,684 student compare to last year ஒரு டிராப் இருந்தாலும், ஒரு 4,000 ஸ்டூடெண்ட் டிராப் இருந்தாலும், பட் ரிசல்ட் லாஸ்ட் இயரை கம்பேர் பண்றப்ப 5,000 ஸ்டூடெண்டோட குவாலிஃபைடு பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தியா இருக்கு. தென் வந்து உத்தரகாண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 22,000 பேர் லாஸ்ட் இயர் எழுதியிருக்காங்க. இந்த வருஷம் 21,000 பேர் டிராப் இருக்கு. பட் பர்சன்டேஜ் ஆஃப் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் 12,437 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆயிருக்காங்க, குவாலிஃபை இருக்காங்க. இங்க வந்து 11,207 வந்து அதுவும் கம்மியா இருக்கு. Then West Bengal 1,20,000 student last year appeared. இந்த வாட்டி 1,10,000 தான், நியர்லி ஒரு 10,000 வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் இருக்கு. 63,000 குவாலிஃபைடு, இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 59,000 தான் குவாலிஃபைடு, அது ஒரு 4,000 வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. Then Ladakh 1,146 last year, இந்த வருஷம் அது இன்க்ரீஸ் ஆயிருக்கு 1,695. Last year 618 student only qualified in Ladakh. This year 978 student வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா others including outside India. Outside India கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் 8,277 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்பியர் ஆனவங்க 7,898. Then 5,643 students வந்து qualified. Compare to last year இந்த வருஷம் ரொம்பவே இறங்கி போயிட்டு இருக்கு இந்த நம்பர். அவுட் சைடு இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா only 1,997 students only registered. ரொம்பவே ரொம்ப பயங்கர டிராப் பாருங்க. 8,000 எங்க இருக்கு, 1,000 எங்க இருக்கு, கிட்டத்தட்ட 6,000 நம்பர் இறங்கி போயிடுச்சு. தென் அப்பியர் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1,90394 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்பியர் ஆகல. பட் பாஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. 1,203 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து குவாலிஃபைடா இருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து 60 to 70% வந்து குவாலிஃபைடு ரேஞ்ச் நிறைய வந்திருக்கு, ரைட்டா? அப்போ டோட்டலா எடுத்துக்கிட்டோம்னா 24,60,079 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் இயர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இந்த வருஷம் 22,76,069 தான் ரிஜிஸ்டர்ட். அப்ப அந்த ஆல்மோஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா லாஸ்ட் இயர் இந்த வருஷம் கம்பேர் பண்றப்ப 2,10,000 கிட்ட வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்மியா இருக்கு. தென் அப்பியர் ஆனவங்க 2,33,031 62 லாஸ்ட் இயர். இந்த வருஷம் 22,09,318 ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அப்பியர். லாஸ்ட் இயரும் இந்த வருஷம் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா குவாலிஃபைடோட மார்க் ஆட்கள் 1,31,058 53 ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1,23,065 31 ஸ்டூடெண்ட்ஸ் குவாலிஃபைடு வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்றப்ப இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 8,000 80,000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த வேரியேஷன்ஸ் வந்து இருக்கு, ரைட்டா? இது எல்லாமே என்ன காட்டுதுன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த நீட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருந்தது. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சினாரியோ வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. கிட்டத்தட்ட 2 லட்சம் மாணவர்கள் வந்து கம்மியா இருக்காங்க அப்படின்றதான் இது டோட்டல் ஃபிகர் காட்டுது. சில டிஸ்ட்ரிக்ட்ல சில வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்ல வந்து இன்க்ரீஸ் ஆனா கூட டோட்டல் ஓவராலா நம்ம பாக்குறப்ப இந்தியா லெவல்ல மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கு அப்படின்றதான் இதை காட்டுது. லாஸ்ட் இயர் நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். த்ரூ அவுட் இந்தியால மருத்துவத்துக்காக மாணவர்கள் வந்து கொஞ்சம் வந்து தயங்குறாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்றாங்க, அவங்களுடைய சேலரி வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லாம இருக்கு. படித்த மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா +2 முடிச்சதுமே ஒரு நீட்டு தேர்வு எழுதாம அதுக்கு நிறைய வருடங்கள் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலரி அந்த அளவுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் பிஜிக்கு போகணும்னாலும் அங்கேயும் ஒரு நீட் எழுத வேண்டியது இருக்கு. அப்ப கண்டினியூஸா ஒரு 10 வருடம் அவங்க இந்த படிப்புக்கே செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. அதனால அவங்களுக்கு நிறைய டிராப் இருக்கு. தென் சேலரியும் அதுக்கேற்ற மாதிரி இல்லாதனால இந்த ஃபிகர் கம்மி ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருந்தது. இந்த வாட்டியோட ஃபிகர் அதை தான் வந்து காட்டுது. இந்த டோட்டல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்மளுக்கு எதை காட்டுதுன்னா த்ரூ அவுட் இந்தியால மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை கம்மி ஆகுது அப்படின்றத தான் காட்டுது. உங்களுடைய தாட் என்னவா இருக்கு, உங்களுடைய கமெண்ட் என்ன இருந்ததை கீழே கமெண்ட்ல கொடுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமா உண்மைதான் கம்மியாயிட்டு இருக்குதான் மெடிக்கலுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றத நீங்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ல கொடுங்க. மற்றபடி வேற ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம அந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணலாம். ஓகே, RGR அகாடமியில ஸ்பெஷல் ரிப்பீட்டர்ஸ் பேட்ச் ரெடியா இருக்கு, ஜாயின் பண்ணுங்க. சீட்டு உத்தரவாதம் இல்லைன்னா ஃபீஸ் ரீஃபண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற கேரண்டியோட அந்த ப்ரோக்ராம் நடக்குது. 8695186953 இந்த நம்பர்ல கால் பண்ணி பேசுங்க. அப்ளிகேஷன்ஸ் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து கவுன்சிலிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும், எனக்கு எப்படி பண்ணணும்னு தெரியலன்னா RGRோட பெய்ட் சர்வீஸ் எடுத்துங்க. We are ready to help you. Thank you.